ஒரு மன்னனுக்கு சிவபெருமான் மகனாக இருந்து திருவண்ணாமலையில மாசி மகத்தன்று அந்த மன்னனுக்கு சிவபெருமான் திதி கொடுக்கிற நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியுமா? 14ஆம் நூற்றாண்டுல திருவண்ணாமலையை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு vallala maharaja. இவர் ஒரு சிறந்த சிவபக்தர். இவருக்கு குழந்தைகளே இல்ல. தம் பக்தனுக்கு ஒரு குறைனா சிவபெருமான் சும்மா இருப்பாரா? ஒரு திருவிளையாடலை நிகழ்த்துறாரு. திருவண்ணாமலையில இருக்க எல்லா தேவதாசி வீட்டுக்கும் தன்னோட சிவ கணங்களை அனுப்பி வைக்கிறார் சிவபெருமான். சைவ துறவி கோலத்துல மன்னர் முன்னாடி போய் நின்னு தனக்கு ஒரு தேவதாசி வேணும் கேட்கிறார் சிவபெருமான். மன்னரும் தேவதாசியை தருவதாக வாக்களிக்கிறாரு. ஆனால் அவருக்கு ஒரு தேவதாசி கூட கிடைக்கல. என எல்லார் வீட்லயும் சிவ கணங்கள் இருக்கு. மன்னருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. மன்னரோட வருத்தத்தை புரிஞ்சுக்கிறாங்க இளையராணி. தான் தேவதாசியாக செல்வதாக மன்னர் கிட்ட சொல்றாங்க. அண்ணாமலையானே நீயே துணை அப்படின்னு வேண்டிக்கிட்டு சைவத்துறவி இருந்த அறைக்குள்ள போறாங்க இளையராணி. அங்க சைவத்துறவி குழந்தையாக மாறி இருக்காரு. மன்னரும் இளையராணியும் குழந்தை எடுத்து கொஞ்சுறாங்க. குழந்தை அடுத்த நிமிஷம் சிவனாக மாறி இருவர் முன்னாடியும் காட்சி அளிக்கிறாரு. இந்த பூலோகத்துல உன்னோட ஆயுள் முடியும் போது யாமே உனக்கு மகனாக இருந்து உன் ஈம காரியங்களை செய்து முடிப்பேன். ஒவ்வொரு ஆண்டும் அந்த சடங்குகளை செய்வேன் என்றார் சிவபெருமான். அதன்படி வல்லாள மகாராஜாவோட இறுதி சடங்குகளை பள்ளி கொண்டாப்பட்டு அருகே ஓடும் கௌதம நதிக்கரையில் அண்ணாமலையார் செய்து முடித்தார். அன்று தொடங்கி இன்று வரை அண்ணாமலையார் ஒவ்வொரு ஆண்டும் மாசி மகம் தினத்தன்று திருவண்ணாமலையிலிருந்து பள்ளி கொண்டாப்பட்டு கிராமத்துக்கு சென்று வல்லாள மகாராஜாவுக்கு மகனாக இருந்து இன்று வரை திதி கொடுத்து வருகிறார்.